Hi friends, welcome back to Birlas Parvai. இன்னைக்கு வீல்ஸ் ஆன் டேபிள் எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீக்லி ஒன்ஸ் நம்ம பார்க்குறது தான் Q&A session வந்து இது பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து I think ஒரு ஃபோர்த் எபிசோட் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட கமெண்ட்ஸை வந்து இப்படி ஒரு எபிசோடாக பண்ணி அதை வந்து ஆன்சராக கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்கிறது நம்ம விஜய் ப்ரோ வந்து நம்ம கூட இருக்காரு. நம்ம கார் கன்சல்டிங் சப்போர்ட் பண்ணுறோங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் பையிங் சப்போர்ட் வந்து விஜய் தான் நமக்கு பண்ணுறாரு.
லாஸ்ட் வீடியோலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. இந்த லாஸ்ட் ஒன் வீக் ஆக்சுவலாக ஆமாம், லாஸ்ட் Q&A நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு.
அதாவது லாஸ்ட் Q&Aல நிறைய கொஸ்டின் வந்திருக்கு. கரெக்ட்,
அந்த Q&A நிறைய கொஸ்டின்ஸ் கேளுங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம வீடியோஸ் தான் எடுக்கிறதுல இதில்.
கரெக்ட். ஏன்னா இந்த Q&Aல கேட்டிங்கன்னா நாங்கள் அங்கங்கே அலைஞ்சி எடுக்க தேவையில்லை. இந்த Q&Aல இருந்து அப்படியே எடுத்து அப்படியே ஒரு எபிசோடாக பண்ணிடலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ஒரு i10 user கேட்டிருக்காரு, சங்கர்னு.
ம் ம்
இவர் என்ன கேட்குறாருன்னா, நானும் அவங்க நீங்கள் வச்சிருக்க i10 தான் வச்சுருக்கேன். என்னோடது 2000 RPMல 80 போக மாட்டுது. ஆனால் உங்கள் கார் எப்படி போகுது? எனக்கு வந்து 2500 RPMல தான் போகுது. ஸோ நீங்கள் உங்கள் வண்டிக்கு ஏதாவது டியூனிங் பண்ணியிருக்கீங்களா அடிஷ்னலான்னு கேட்குறேன்.
ஓகே. பட் அதை எப்படி நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரில, நானே நோட்டீஸ் பண்ணது கிடையாது. பட் மேபி கியர் அப்படிங்கிறது மேட்டராக இருக்கலாம். மேபி நீங்கள் பார்த்த இடத்துல ஃபிஃப்த்து கியரில் நான் போயிருந்திருக்கலாம், நீங்கள் வந்து தேர்ட் ஆர் ஃபோர்த்தில் இருந்திருக்கலாம். பட் டெஃபினட்டாக 2005ல் இல்லை 2000ல் 80 to 100 வந்து என்னோட காரு தாராளமாக ரீச் ஆகும். அந்த கப்பா இன்ஜின் டெஃபினட்டாக இந்த ரிசல்ட் எல்லா கார்லேயும் கொடுக்கணும். பட் நீங்கள் எந்த கியருங்கிறது ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் ஒரு யூசர் என்ன கேட்குறாருன்னா, அந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட், அதாவது PUCன்னு சொல்லுவோம், பொல்யூஷன் சர்டிஃபிகேட், இது வந்து வருஷம் வருஷம் எடுக்கணுமா கட்டாயமா அப்படின்னு கேட்குறாரு.
ம் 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 ரூல்ஸ் படி, கவர்மெண்ட்டோட நார்ம்ஸ் படி எவ்ரி இயர் வந்து நம்ம காருக்கு வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத ஒன்று ரெனியூல் பண்ணணும். பட் தமிழ்நாட்டில் இது நமக்கு பெருசாக செக் பண்ணாததுனால இது நமக்கு தெரியல.
பெருசாக செக் பண்ணுறதில்ல,
பட் நீங்கள் கேரளாலாம் போனீங்கன்னா அஃப்கோர்ஸ் இது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணுவாங்க.
நம்ம வெஹிக்கிள் எடுத்துகிட்டு கேரளா போனாவே அந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இதை பற்றி நான் ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ கூட நம்ம பண்ணலாம் ப்ரோ.
ஆமாம், இல்லை அவருமே அதான் கேட்டிருக்காரு, இதை பற்றி ஒரு வீடியோ பண்ணுங்கன்னு. நம்ம பண்ணலாம்.
ஸோ இதை எப்படி டெஸ்ட் பண்ணுறாங்க, அது எப்படி வேல்யூ வரணும், என்ன வேல்யூ வரணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக லைவாக ஒரு டெமோவாகவே கூடிய சீக்கிரத்தில் ஒரு வீடியோ பண்ணலாம்.
அப்புறம் நம்ம இந்த EV பற்றி, இந்த பஞ்ச் EV பற்றி பேசியிருந்தப்போ ஏன் நீங்கள் அந்த நைட்டு ட்ராவல் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க அந்த வீடியோவில் அப்படின்னு கார்த்திக் கமல்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ம் ம் ஓகே, ஃபைன். அந்த வீடியோக்கு ஆக்சுவலாக ஈவியை பற்றின நிறையா கொஸ்டின்ஸ் வந்து இருந்தது. அந்த யூசருமே வந்து கார்கி அப்படிங்கிறவர் நிறைய விஷயங்கள் ரொம்ப ஹானஸ்ட்டாக கன்வே பண்ணியிருந்தார். கண்டிப்பாக அவருக்கு நம்ம thanks சொல்லணும். ஸோ ஏன் வந்து நைட்டு போக வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்னால தான். நாங்கள் வந்து 2 தடவை காரை எடுத்துகிட்டு, ஒரு தடவை கொடைக்கானல், ஒரு தடவை ஊட்டி வந்து நம்ம ட்ராவல் பண்ணோம்.
போனோம்.
ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. ஏன்னா லிட்ரலாக நைட்டு ஒரு 3% 4% இருக்கும்போது நாங்கள் ஹைவேல போயிட்டுருக்குறோம். வண்டி வந்து 20க்கு மேலே போகலை, ஏசி ஒர்க் ஆகலை. அப்போ ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னா அங்கே ஆல்ரெடி ஒரு கார் வந்து சார்ஜ் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க முடிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுது. அதுக்கு மேலே காரை மூவ் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட ரேஞ்ச் பேட்டரியில் சார்ஜ் இல்லை.
ரேஞ்ச்.
அப்போ வேறு வழியே இல்லாமல் அங்கே பார்க் பண்ணிட்டு ரோட்டில் படுத்து கிடந்தோம். ஸோ இந்த சூழ்நிலை வந்து மறுநாள் வந்து நான் அடுத்து நான் ஃபேமிலியோட இன்னொரு ட்ரிப்பு போகிறேன்.
ஆமாம்
அங்கே அவ்வளோ பிஸியாக இருக்குது அந்த ஏரியாடே, இந்த இடத்துலயா நம்ம படுத்து கிடந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருந்தது.
ஆமாம் ஆமாம். ஒரு முடிந்த ஹோட்டல் வாசலில் படுத்திருந்தோம். அதுவும் ஏன் படுத்திருந்தோம்னா அப்பயுமே எங்கள் வண்டி க்யூவில் தான் இருந்தது.
கரெக்ட்
அதனால் ஒரு 2-3 மணி நேரம் கொசுக்கடியிலே வெளியே படுத்துட்டு வேறு வழி இல்லை. ஏன்னா வண்டியில் ரேஞ்ச் இல்லை. ஆப்வியஸாக நம்ம அங்கே சார்ஜ் பண்ணுறோம் நிலமையில, அதுவும் நம்ம வந்து இருக்கிறதுல எக்ஸ்பென்சிவான ஒரு சார்ஜரை யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணோம்.
கரெக்ட் பண்ணோம். நம்மளாவது 3% போனோம். எங்களுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு ஒருத்தர் போய் டக்குன்னு சார்ஜ் போட்டாரோ 1% வந்து வந்தார்.
அவங்க அப்படியே ரேஷாக ஹோட்டல் வரைக்கும் வந்தாங்க. ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கு, எங்களை 0%க்கு டவுருங்க டவுரு அப்படின்னு நிறுத்துறாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்சிட்டி நைட்டில் போய் நம்ம ஸ்ட்ரக் ஆகிறோம் அப்படின்னா நமக்கு ஹெல்பிங் ஹேண்ட் வந்து கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆமாம்,
அதனால தான் நான் சொன்னேன், ஈவியில் நைட்டு போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அதுவும் முக்கியமாக ஃபேமிலியோட போகிறத நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
அதுவும் அந்த ஸ்பாட்டில் அந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோப்பில் இருந்தது. அந்த 0% பண்ணி நின்றுச்சுன்னா தள்ளுறதுக்கே ஒரு 10 பேர் வேணும். காரையே தள்ளிட்டு போய் அங்கே நிறுத்தி சார்ஜ் பண்ணோம். ஸோ இந்த டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருக்குது, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டிலாம் இருக்குது. ஸோ இந்த ட்ரையலெல்லாம் நீங்கள் நைட்டில் எடுக்க வேணாம் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம்.
அப்புறம் ஒருத்தர் நான் வந்து பிரேம்குமார்னு ஒரு ஏஜ்டு, நான் ஒரு ஏஜ்டு பர்சன், 55, நான் இப்போ பிகினர்.
ம் ம்
எனக்கு வந்து மேனுவல் செட் ஆகுமா இல்லை ஆட்டோமேட்டிக் செட் ஆகுமா, எனக்கு சஜஸ்ட் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ஓகே, பிகினர் அதனால நான் வந்து மேனுவல் போகலாமா ஆட்டோமேட்டிக் போகலாமா அப்படிங்கிற கொஸ்டின் இல்லை. பட் இந்த இடத்துல நீங்கள் சொன்ன ஒரு ஃபேக்டர் என்னென்னா உங்களோட ஏஜ், ரைட்? ஸோ டெஃபினட்டாக உங்களோட ஏஜுக்கு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் நீங்கள் போகிறது தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா சிட்டிக்குள்ளே ஓட்டும் போதும் சரி, ஹைவேல ஓட்டும் போதும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக லெக் பெயின் வராமல் நீங்கள் கம்ஃபர்டபுளாக அந்த காரை வந்து உங்களால் ஓட்ட முடியும். அப்படி நீங்கள் மேனுவல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் வலி வருது அப்படின்னா அந்த காரையே எடுக்க முடியாத சூழ்நிலை கூட போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதனால் சேஃப் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக் போகிறது தான் வந்து பெஸ்ட். அது பிகினர் அப்படிங்கிறதுக்காக இல்லை, உங்களோட ஏஜ் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி தான் அதை வந்து நான் சொல்கிறேன்.
நெக்ஸ்ட் மணிகண்டர் என்ன கேட்குறேன்னா, அந்த டாடா பிராண்டில் இப்போது எல்லோ போர்ட்ஸ் என்ன அவைலபிள் இருக்குது?
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ரூல்ஸ் கொண்டு வந்துமே எதுவும் பார்க்க முடியல அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஸோ டாட்டாவில் அதாவது ஒரு காலத்தில் எல்லோ போர்டு மட்டுமே கொடுத்துட்டு இருந்த ஒரு பிராண்டு இன்னைக்கு எல்லோ போர்டுக்கு வண்டியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு.
வண்டி இல்லை,
அதை வந்து ஒரு க்ரோத்தாக தான் நம்ம பார்க்குறோம் ஆக்சுவலாக. ஸோ இந்த எல்லோ போர்டு அப்படிங்கிறது கவர்மெண்ட் சொன்ன இப்போ ரீசெண்டான ஒரு ஜிஓ படி எந்த கார் வேணாலும் எந்த வேரியண்ட்டாக வேணாலும் பிராண்ட் வந்து ஓகே அப்படின்னா அவங்க அதை எல்லோ போர்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பிராண்ட் என்ன திங்க் பண்ணுது அப்படின்னா, எல்லோ போர்டாக கொடுத்துட்டா அது வந்து டாக்ஸி அப்படிங்கிற ஒரு ஃபீல்னால அவங்களோட ஒயிட் போர்டு சேல்ஸ் வந்து குறைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதனால மோஸ்ட் ஆஃப் the brands வந்து அவங்களோட காரை எல்லோ போர்டுக்கு கொடுக்கறதுக்கு இன்னும் முன் வரல அப்படின்னு சொல்லலாம்.
முன் வரல.
அதில் ஒன்று டாட்டா. ஸோ டாட்டா வந்து இப்போதைக்கு எக்ஸப்ட் ஈவியை மட்டும்தான் அவங்க வந்து எல்லோ போர்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. பட் அதர் கார்ஸை வந்து இப்போ வரைக்கும் இன்னும் அவங்க ஒரு எல்லோ போர்டுக்கு அவங்க எந்த வேரியண்ட்டுமே அவங்க இன்னும் கொடுக்கல. அதனால டாட்டாவில் அப்பார்ட் ஃப்ரம் EV ice இன்ஜினில் இன்னும் உங்களுக்கு எல்லோ போர்டு கிடையாது.
அப்புறம் சசி பிரபுன்றவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் இந்த ஆஃப்டர் மார்க்கெட் மாடிஃபிகேஷன் இந்த ஆக்சரி சொல்லியிருந்தீங்களே, ஆனால் அது வாரண்டி இஷ்யூஸ் வரும்ல, அதை பற்றி நீங்கள் ஏன் சொல்லலன்னு
ம் ம் ஸோ முன்னாடி ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து ஒயரை கட் பண்ணி ஸ்லீவ் பண்ணி, அதாவது ஸ்லீவை ரிமூவ் பண்ணி பண்ணுற மாதிரிலாம் இருந்தது.
இருந்தது
இப்போ எந்த அளவுக்கு ஓஇ டெவலப் ஆயிருக்கோ அதே அளவுக்கு ஆஃப்டர் மார்க்கெட்டும் வந்து டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறையா விஷயங்கள் வந்து ப்ளக் அண்ட் பிளேல வந்து உங்களுக்கு வருது. ஸோ இப்போது ஒரு வேரண்டி அப்படின்னா ஒயரை நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா வேரண்டி வந்து வாய்ட் ஆகும். பட் அவங்களே வந்து ஒரு ப்ரொவிஷனாக வந்து ஒரு ப்ளக் அண்ட் பிளேல ஒரு அடாப்டர் கொடுக்குறாங்க. இவங்க அதில் போய் ப்ளக் பண்ணும்போது அதில் வேரண்டி இஷ்யூ வந்து வராது. ஆனால் பிராண்ட் என்ன சொல்லுவாங்க, டீலர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு வேரண்டி போயிடும் அப்படின்னு சொல்லி உங்களை பயமுறுத்துறதுக்காக கூட இருக்கலாம்.
சொல்லுவாங்க. ஆனால் அவங்களே எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா அவங்களே சில ஆக்சரிஸ் போட்டு தராங்க. எனக்கு அது என்ன லாஜிக்னே புரியல.
ஸோ அதுவுமே
ஃபாக் லைட்டே இல்லாத வண்டியில் ஆனால் அவங்க வந்து அசம்பிளுக்கு ஒரு கிட்டு மாட்டி ஃபாக் லைட் போட்டு தராங்க.
போட்டு தராங்க. ஆனால் அப்போ வந்து வேரண்டி வாய்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் ஜிமிக்ஸ் தான். ஸோ அதனால கண்டிப்பாக பிரச்சனை வராது. ஆனால் அவங்க வந்து உங்களை த்ரெட்டன் பண்ணுறதுக்காக இதெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் சர்வீஸ்ன்னு போகும்போது இந்த பாயிண்ட்டை முன் வைப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்கியூ பண்ணி வாரண்டியை உங்களால் கிளைம் பண்ண முடியும்.
அப்புறம் வந்து இன்னொருத்தர் வசந்தர் என்ன கேட்குறாருன்னா, என்னோட மேனுவல் காரில் க்ரூஸ் கண்ட்ரோல் வைக்க இன்ஸ்டால் பண்ண முடியுமா, அதை செட் பண்ண முடியுமா?
ஓகே. ஸோ இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது மேனுவல் ஆனாலும் பரவாயில்ல, ஆட்டோமேட்டிக் ஆனாலும் பரவாயில்ல, அவைலபிளாக இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் ஓயிலே பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் கார்லேயே உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் டாப் எண்டில் வருது. அப்படி வருதுன்னா கண்டிப்பாக உங்களால் ஆஃப்டர் மார்க்கெட்லேயும் பண்ண முடியும். பட் எல்லா கார்களுக்கும் இன்னும் வந்து அந்த ஃபெசிலிட்டி, அந்த பார்ட்ஸ் வந்து இன்னும் கிடைக்கல. இப்போ ஹுண்டாய் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிரெட்டாக்கு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கியா போனீங்க அப்படின்னா I think Sonet and செல்டாஸ்க்கு அவைலபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
Seltos
இந்த மாதிரி ஏதோ சம் லிமிட்டெட் கார்ஸ் மட்டும் வந்து இந்த க்ரூஸ் கண்ட்ரோலுங்கிறது கம்பெனி ஓண்டே வந்து நமக்கு வெளியில் கிடைக்கிது.
கிடைக்குது. ஏன்னா இவங்க வெறும் ஸ்டேரிங்கில் வந்து வெறும் டம்மி பண்ணி தான் வச்சுருக்காங்க.
ஓயோட பார்ட்ஸே
அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ளக் பண்ணிடலாம்.
பண்ணிக்கலாம்.
ஸோ அப்போ ஒர்க் ஆகுது.
ஸோ அதனால பண்ண முடியும், மேனுவலுக்கும் பண்ண முடியும்.
அப்புறம் இன்னொரு யூசர் என்ன கேட்குறாருன்னா, 5 சீட்டரா 7 சீட்டராக கன்வெர்ட் பண்ண முடியுமா?
அதாவது ஆஃப்டர் மார்க்கெட்டில் நிறைய விஷயங்கள் மாடிஃபிகேஷன் வந்திருக்கு. ஆனால் அதுக்காக இவ்வளோ பெரிய மாடிஃபிகேஷன்லாம் ஒன்றும் வரல.
ஆமாம்,
கண்டிப்பாக வந்து ஒரு 5 சீட்டரை 7 சீட்டராக மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ரூமும் வந்து உங்கள் காரில் இருக்காது.
கிடைக்காது.
அதனால அப்படி ஒரு மாடிஃபிகேஷன் நாங்கள் இது வரைக்கும் பார்க்கல. நீங்கள் எங்கேயா பார்த்துருந்தீங்கன்னா ஃபோட்டோ கூட நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லலாம்.
ஆமாம், மேபி அவர் அந்த பூட் ஸ்பேஸை யூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறார்.
ஆ ம்
அப்படியே ஒரு வண்டி வந்திருக்கு, அதான் C3 ஏர் கிராஸ். இப்போ ஒரு 5 சீட்டரா 7 சீட்டரா அவங்களே கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
அதே மாதிரி ட்ரைபர் கூட சொல்லலாம் நம்ம.
ட்ரைபர் அந்த மாதிரி.
அதெல்லாம் வந்து நீங்கள் சூப் கேஸ் மடிக்கிற மாதிரி ரியர் சீட் அப்படியே மடித்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இதெல்லாம் ஓஇ கொடுக்குறது. பட் நம்மளால் ஆஃப்டர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக பண்ண முடியாது.
ஆமாம். நெக்ஸ்ட் ரகுராம்ன்ற என்ன கேட்குறாருன்னா, இதனோட ரொம்ப லாங் டேர்ம் ஒரு இதாக இருக்குது, கொஸ்டினாக இருக்குது. ஏன் இந்த ஃபியூயல் காஜில் வந்து வெறும் நமக்கு லெவல்ஸாக வச்சு நமக்கு இங்கே டிஸ்பிளே ஆகுது, ஏன் நமக்கு நம்ம, ஏன்னா இன்றைய டிஜிட்டல் காலத்தில் லிட்டரை வந்து எக்ஸாக்ட் லிட்டரஸாக காட்டலாமே.
ம் ம் சரி, என்னதான் டெக்னாலஜி அப்படிங்கிறது வளர்ந்தா கூட லிமிட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு கொஞ்சம் இருக்குது. இப்போ உங்களோட ஃபியூவல் டேங்க்குள்ளே இருக்கிற அந்த ஃபியூவலை ரீட் பண்ணுறதுக்கு உள்ளே வந்து ஒரு ஃப்ளோட்டு தான் இருக்குது.
ஆமாம்
ஓகே, லைக் அ பலூன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஃபியூவல் டேங்க்கில் உங்கள் ஃபியூவலுக்கு மேலே அது மிதந்துக்கிட்டே இருக்குது. அது எவ்வளோ தூரத்தில் மிதக்குது அப்படிங்கிறத வச்சு தான் இங்கே உங்களுக்கு ஒரு ரீடிங்கே காமிக்கிறாங்க. ஸோ இன்னும் அக்யூரேட்டாக அதை லிட்டராக மெஷர் பண்ணுற அளவுக்குலாம் இன்னும் டெக்னாலஜி வரல. பட் அது அஃப்கோர்ஸ் வந்து கரெக்டாக சொல்லவும் முடியாது. ஏன்னா உங்கள் கார் நீங்கள் என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது, எப்படி பார்க் ஆகிருக்கு, இது எல்லாத்தை பொறுத்துமே வந்து அந்த ஃப்ளூயிடோட லெவல் வந்து மாறுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமாம்
அதனால ஒரு அப்ராக்சிமேஷன் தான் வந்து இது. அப்போது ஒரு 3 லிட்டர்லேருந்து 5 லிட்டருக்குள்ளே இருக்கலாங்கிறது தான் ஒரு கோடு.
ஆமாம்.
ஆனால் 3 லிட்டர் தான் இருக்குங்கிறத உங்களால் கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டாக சொல்லவே முடியாது. ஸோ அதனால தான் இன்னும் சோஃபார் இருந்து அது வரல. மேபி வராமையும் போகலாம். இப்படியே தான் ப்ராக்டிஸ் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
நெக்ஸ்ட் ஒரு யூசர் என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து ஒரு மிட் வேரியன்ட் 15 இன்ச் வீல் வச்சுருக்கேன். இன்கேஸ் நான் 16 இன்ச்சாக அப்கிரேட் பண்ணேன்னா இதனால் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாகுமா?
ஸோ நீங்கள் ஓஇயோட ஸ்பெசிஃபை பண்ண டயர் நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து அதிகமாகும். ஓகே, ஏன் அப்படின்னா இப்போது நீங்கள் 16 போகிறீங்க, இப்போ 15ல் மேபி 165 விட்த் இருக்குது அப்படின்னா அதில் அதே 165ல் ஆஸ்பெக்ட் ரேஷியோ ஒரு 55 அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கலாம். பட் நீங்கள் அதே வந்து நீங்கள் ஒரு 18ல் நீங்கள் போகும்போது நீங்கள் அந்த 165ங்கிறது 185ஆக மாறும். அதுக்கும் 55ன்னு இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த ஆஸ்பெக்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகும்.
அதிகம்.
ஸோ அதனால் உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைக்கும். பட் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி அந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோ ரொம்ப கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த இன்க்ரீஸ் ஆகுறது வந்து கிடைக்காது. பட் ஓஇ என்ன யூஸ் பண்ணாங்களோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் லைட்டாக வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்.
இன்னொருத்தர் விஜய் எனர்ஜின்னு அந்த நம்ம 3XOவோட இன்ஜின்ஸ் கம்பேரிசன் போட்டிருந்தோம்ல, ஸோ அதை வச்சு கேட்குறாரு, நீங்கள் கொஞ்சம் டெக்னிக்கலாக இன்னும் பார்த்துட்டு வரணும், ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய கண்டென்ட் எழுதியிருக்காரு.
ம் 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 கரெக்ட் கரெக்ட். நான் அந்த கமெண்ட்டை வந்து நானும் படித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1 or 1.5 பேஜுக்கு அந்த கமெண்ட் இருந்தது.
ஆமாம் ஆமாம், நல்லா டெக்னிக்கலாகவும் எழுதியிருக்காரு.
அவ்வளோ பெரிய கமெண்ட்டு நம்ம சேனலில் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், சி அவர் மேபி ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருக்கலாம். இப்போ வந்து நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எந்த இன்ஜினியருக்கும் டெக்னிக்கல் கண்டென்ட் வந்து டெலிவரி பண்ணலை. அஃப்கோர்ஸ் எனக்கு தெரியும் அந்த இன்ஜினியரிங் டேர்ம்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. பட் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு பாமரனுக்கும் புரியணும் அப்படிங்கிற லெவலில் ஒரு லேமேன் லாங்குவேஜில் தான் நம்ம பேசுகிறோம். அப்போது நான் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த கண்டென்ட்டை வந்து என்னால் டெலிவரி பண்ணேன் அப்படின்னா அது எல்லாருக்கும் வந்து ரீச் ஆகாது. பட் எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி அந்த இன்ஜினியரிங் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அப்படி சொல்லும் போது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அந்த ஆட்டோமொபைலோட அந்த குவாலிட்டி மேபி அதில் மிஸ் ஆகிருக்கலாம். பட் ஒரு கார் வாங்க போகிற ஒரு நார்மலான பர்சன், ஒரு காமன் மேனுக்கு அந்த டேட்டா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மேபி அதை தான் நாங்கள் டெலிவரி பண்ணியிருக்கோம். நீங்கள் நிறைய டெக்னிக்கல் ரீசனும் வந்து அதில் கொடுத்துருக்கிறீங்க. கண்டிப்பாக ரொம்பவே வேலிடாக இருந்தது, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. உங்களோட கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு நன்றி சொல்லணும்.
நெக்ஸ்ட் அனுஷா ஹரிஹரன் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த EV வெஹிக்கிளை பற்றி நம்ம பேசுனப்போ பிலோ 20யும் பண்ணக்கூடாது, அபோவ் 80யும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. இது வந்து டிசிக்கா இல்லை ஏசி, அதாவது ஹோம் சார்ஜிங் ஆர் ஸ்லோ சார்ஜிங்க்கும் இந்த ரூலா இல்லை ஃபாஸ்ட் சார்ஜிங்க்கு மட்டும் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே, இது ஒரு நல்ல கொஸ்டின் ஆக்சுவலி. அஃப்கோர்ஸ் அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம் என்னென்னா, ஒரு லாங்கில் ட்ராவல் போகும்போது டிசியில் நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது 20 கீழே போகாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 80க்கு மேலேயும் சார்ஜ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்போம். அதுக்கு முக்கியமான காரணம் அந்த டைம் சேவிங் தான். ஓகே, அப்போ நீங்கள் ஒரு ஹைவேல போகும்போது இந்த 20ங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த பஃபர். ஏன்னா அந்த 20% இருந்து நீங்கள் ஒரு சார்ஜரை ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் போடும்போது என்ன காம்ப்ளெக்சிட்டி இருந்தாலும் நியர்பை சார்ஜருக்கு போகிறதுக்கு உங்களுக்கு அந்த ஒரு 20% கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் அந்த பஃபர். அதே மாதிரி 80%க்கு மேலே ஏன் போகாதீங்க அப்படின்னா உங்களோட சார்ஜிங் டைமை கம்மி பண்ணுறதுக்கு. அப்போது 80%க்கு வந்து ஒரு 35 மினிட்ஸ் ஆகுது அப்படின்னா இன்னொரு 20% பண்ணுறதுக்கு இன்னொரு 30 மினிட்ஸ் ஆகும். அப்போ உங்களோட சார்ஜிங் டைமே அங்கே வந்து ரொம்ப அதிகமாகுது. அதனால தான் வந்து அந்த சொல்லியிருப்போமே தவிர ஸ்லோ சார்ஜிங்கில் ஏசியில் உங்கள் வீட்டில் பண்ணும்போது தாராளமாக நீங்கள் வந்து ஃபுல் சார்ஜ் வந்து பண்ணலாம், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் இன்கேஸ் ஹில் ஸ்டேஷனில் இருக்கீங்க, நீங்கள் ஹில்லுக்கு மேலே இருக்கீங்க, வீட்டில் சார்ஜ் போடுறீங்க, ஹில் டவுன் வர போகிறீங்கன்னா அந்த 100% வச்சுக்கிட்டு நீங்கள் கீழே இறங்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் வந்து ஒர்க் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா அந்த இன்ஜின் பிரேக்கிங்கிறதே உங்களுக்கு அங்கே மிஸ் ஆகும். ஏன்னா டவுன் ஹில்ல அந்த இன்ஜின் பிரேக்கிங் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். அப்படின்னா தான் ஒரு கிரிப்பாக நீங்கள் கீழே இறங்க முடியும். அந்த டைமில் மட்டும் நீங்கள் ப்ராப்ளி ஒரு 17 வச்சுட்டு நீங்கள் கீழே இறங்கும் போது நீங்கள் இறங்கி முடிக்கிறதுக்குள்ளே மேபி அது 100 கூட மாறலாம் அந்த ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங்னால. அந்த ஒரு கண்டிஷன் தவிர கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
அப்புறம் மருதுன்றவர் என்ன கேட்குறாருன்னா, நான் புதுசாக பிகினராக வண்டி ஓட்டுறேன், ஸோ எவ்ரி டைம் அந்த ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு கை எடுக்கணுமா இல்லை ஃபஸ்ட் கியரில் வச்சுக்கிட்டே அடுத்தடுத்த கியர் மூவ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு மாதிரி.
ஓகே, ஸோ இது கண்டிப்பாக எல்லா பிகினரும் மைண்டில் இருக்கிற ஒரு கொஸ்டின் தான். ஓகே, மேபி நீங்கள் நல்லா கார் ஓட்டுறவங்களா இருந்தே இந்த கொஸ்டின் கொஞ்சம் உங்களுக்கு ஃபன்னியாக கூட இருக்கலாம். பட் அஃப்கோர்ஸ் பிகினருக்கு இது ஒரு வேலிடான கொஸ்டின் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ நீங்கள் கார் ஓட்டுறீங்க, நம்ம சொல்லியிருக்கோம் நீங்கள் ஸ்டேரிங்கை ரெண்டு கையால் தான் நீங்கள் பிடிக்கணும், 10 and 2 பொசிஷனில் வந்து நீங்கள் உங்கள் கை இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போது நீங்கள் கண்டிப்பாக பிகினராக இருக்கும்போது கார் ஓட்ட பழகும் போது நீங்கள் ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டு கையை எடுத்து ஸ்டேரிங்கில் வச்சு கொஞ்சம் ரைஸ் பண்ணி முன்னாடி போயிட்டு எடுத்து செகண்ட் கியர், அப்புறம் கை மேலே போய் இப்படி நீங்கள் பண்ணுறது தான் கரெக்டான ஒரு ப்ராக்டிஸாக வந்து இருக்கும். ஏன்னா சிங்கிள் ஹேண்டரில் இனிஷியலாக உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் வந்து கிடைக்காது. ஓகே, அதனால் இதை ஒரு ப்ராக்டிஸாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. பட் ஒன்ஸ் நீங்கள் ஒரு ப்ரோ டிரைவர் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அது ஒரு மேண்டேட்ரி அப்படின்னு கூட நம்மளால் சொல்ல முடியாது. பட் பிகினருக்கு டெஃபினட்டாக ஒரு ஒரு கியருக்கும் நீங்கள் கையெடுத்து ஸ்டேரிங்கில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கியரை மாற்றுறது தேவையானப்போ நீங்கள் கியரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதுவும் ஒன் ஹேண்டை விட ரெண்டு கை வைக்கிறப்போ அவங்க ஃபீல் பண்ணலாம்ல அந்த ஆக்சலரேஷன், இந்த கியரோட ரேஷியோ அதெல்லாமே தெரியும் நல்லா.
கரெக்ட், ஆமாம். ஸோ ஹோப் இந்த எபிசோடு ஓரளவுக்கு கொஸ்டின்ஸை நாங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு இருக்கிற கொஸ்டின்ஸை தாராளமாக இந்த வீடியோவில் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். மீண்டும் அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா பை.
விஜய்.